வேதனை இல்லாதபடி ஆண்டவர் ஆசீர்வதித்து ஐஸ்வர்யத்தை தருவார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு மனிதர்கள் பணக்காரனாக ரொம்ப விரும்புறாங்க. ஐஸ்வர்யன் ஆயிரணும், பணக்காரன் ஆயிரணும், அது வெகு சீக்கிரத்துல உடனே பணக்காரன் ஆகணும். இந்த சிந்தை உள்ளவர்கள் பெருகிவிட்டார்கள். ஒரு காலத்துல கொஞ்சம் கொஞ்சமாய் ஆசீர்வதிக்கப்பட்டு பணக்காரன் ஆவாங்க. இப்ப அப்படி இல்லை, இல்ல உடனே பணக்காரன் ஆயிரணும். சரி, இந்த ஐஸ்வர்யம் செல்வம் வந்து எப்படி ஒரு மனிதனுக்கு வருகிறதுன்னா, மூணு விதங்களிலே ஒரு மனிதன் ஐஸ்வர்யனாக முடியும். ஒன்று, தகப்பனார் பெரிய செல்வந்தராக இருந்து சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருந்தா தகப்பனாருக்கு பிறகு மகன் பாருங்க ஒரே நாள்ல பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான். ஏன்னா தகப்பன் சம்பாதிச்சு வச்சிருக்க சொத்து இவர் சம்பாதித்தது இல்லை, அது தொடரும், அது ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதனாலதான் சிலர் உடனே பணக்காரன் ஆயிர் விடுவாரு. இன்னொரு காரியம் இருக்கிறது, அது பிசாசு கொடுக்கிற ஐஸ்வர்யம். நீங்க பாருங்களேன், லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்றது, கலப்படம் பண்றது, ஃப்ராடு பிஸ்னஸ் பண்றது, பெரிய பணக்காரன் ஆயிடுவான். வீட்டுக்கு மேல வீடு கட்டுவான், கார் வாங்குவான், பெரிய செல்வந்தன் ஆயிடுவான். அதை பார்த்த உடனே நிறைய பேர் காசு நம்மளும் அப்படி ஆயிரணும்னு சொல்லி, அது வேதனை. அதுல ஆசீர்வாதம், உண்மையான ஆசீர்வாதம் இருக்காது, அது பாதிப்பை கொண்டு வரும். ஆனால் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் இருக்கிறது, அவர் கூட ஒரு மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தை தர முடியும். அதனோட அவர் வேதனையை கூட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யம் தான் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். அதனால பணக்காரன் ஆகணும், பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்காதபடி கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கணும், தேவனுடைய ஆசீர்வாதம் என் வாழ்க்கையை உயர்த்தணும் அப்படின்ற ஒரு விருப்பம் உங்களுக்குள்ள இருக்கணும். தேவன் ஆசீர்வதிக்கும் போது உழைக்கிறவங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி பெருக பண்ணுவார். இதுதான் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். ஏமாத்துறவங்களை ஆசீர்வதிக்க மாட்டார், கள்ளத்தனம் பண்றவங்களை ஆசீர்வதிக்க மாட்டார். லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்றது, கலப்படம் பண்ணி சம்பாதிக்கிறது, ஃப்ராடு பண்ணி செய்யறது, அவங்கள ஒருத்தரையும் கத்துறது ஆசீர்வதிக்கிறது அல்ல. அது பிசாசினால் வரக்கூடிய ஆசீர்வாதம். பிசாசும் ஆசீர்வதிக்க முடியும். சாத்தான் வந்து உலகம் அதனுடைய சொத்தெல்லாம் சாத்தானுக்குள்ள இருக்கிறதுனால சாத்தானும் செல்வத்தெல்லாம் பொருள், செல்வம், புகழ் அதெல்லாம் சாத்தான் தர முடியும். ஆனா உன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. லஞ்சம் வாங்குற ஒரு ஆளு, ஊழல் பண்ற ஆளு பாருங்க, ராத்திரி நிம்மதியை தூங்க முடியும்னு நினைக்கிறீங்க? மனசாட்சி வாதிக்கும். எப்ப என்ன நடக்குமோ, அதிகாரிகள் வந்துருவாங்களோ, சோதிப்பாங்களோ, அரெஸ்ட் பண்ணுவாங்களோ, இந்த பயத்திலேயே குடிச்சு குடிச்சு போதையில தூங்குறவங்க தான் நிறைய பேர். அல்லது மாத்திரை போட்டு தூங்குறவங்க நிறைய பேர். ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்க தான் நிறைய பேர். வேதனை. ஆனா சமாதான நிம்மதியா இருக்கணும்னா அது தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதம் வரணும். அப்ப நம்ம நியாயமா நீதியா நடந்தால், கடினமாய் உழைத்தால், உழைப்பிற்கேற்ற பலனை கொடுத்து தேவன் ஆசீர்வதித்து கொஞ்சம் கொஞ்சமாய் நம்மை பெருக பண்ணுவார். அதுதான் உண்மையான ஆசீர்வாதம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் வந்துட்டா கடன் பிரச்சனை மாறிடும், வறுமை நீங்கிரும், அன்றன்றைக்கு நமக்கு எல்லா தேவைகளையும் குறைவில்லாமல் தந்து நடத்தி கொண்டே இருப்பார்.
இந்த ஆசீர்வாதத்தை விரும்புங்க, அதுக்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. எந்த தவறான விதத்துல பணம் சம்பாதிக்கின்ற சிந்தை இல்லாதபடி ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் கட்டாயம் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி பெரிய உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வருவார்.